அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருக்கும் ரமதான் வந்து சூப்பராக போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இது என்னைக்கு எடுத்த vlogன்னு பார்த்தீங்கன்னா டே தேர்ட்டீன் அன்னைக்கு தான். ஆக்சுவலாக இன்னைக்கு இஃப்தாருக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ஜால உள்ள கிராண்ட் மாஸ்க்கு போயிட்டு நோன்பு திறக்கலான்னு தான் வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அப்புறம் என்னடா இப்போ என்னமோ பண்ணிட்டு இருக்கனேன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை, டே ஆஃப்டர் டுமாரோ வந்து நம்ம வீட்டில் ஒரு சின்ன இஃப்தார் வந்து ஹோஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன், அண்ணன்லாம் கூப்பிட்டு. ஸோ அதுக்காக இப்போவே வந்து ஒரு ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு வந்து செஞ்சிட்டு இருக்கேன். சிக்கன் ஷாமி கபாப் தான் வந்து செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஹாஃப் கேஜி வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். டூ ஃபிஃப்டி கிராம் பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் அப்புறம் முழு மல்லியும் ஜீரகமும் பார்த்தீங்கன்னா ட்ரை ரோஸ்ட் பண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஆனியன் பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் அதுக்கு தேவையான சால்ட் சேர்த்துக்கிட்டாச்சு. அப்புறம் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கிட்டேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு, அப்புறம் சில்லி ஃபிளேக்ஸ் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு, அப்புறம் கிரீன் சில்லி பார்த்தீங்கன்னா நாலு சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு நாலஞ்சு விசில் போட்டும். நான் பருப்பு பார்த்தீங்கன்னா ஊரெல்லாம் வைக்கல, அப்படியே டேரெக்டாக சேர்த்துட்டேன். ஸோ கொஞ்சம் நல்லா குக் ஆகட்டுமேன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு விசில் வந்து போ விட்டுட்டேன். மீன் வாயில் பார்த்தீங்கன்னா இன்னொரு டிஷ்க்கு ஒரு ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை நல்லா வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கலாம். ப்ரீவியஸ் vlogலேயே வந்து பார்த்துருப்பீங்க, சிக்கன் ஃபஜிட்டா சாண்ட்விச் வந்து செஞ்சிருப்பேன். ஸோ அதை தான் வந்து மறுபடியும் செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் மட்டும் வந்து மேரினேட் பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு செஞ்சிட்டு இருக்கேன். எதுக்கு மறுபடியும் அதே சாண்ட்விச்னு பார்த்தீங்கன்னா மெயினாக அது வந்து ஒரு நல்லா ஒரு ஃபில்லிங்காக இருக்கும், ப்ளஸ் டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ அதனால வந்து அது கண்டிப்பாக செய்யணும்னு வந்து நினச்சேன். பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆயிடுச்சு. பருப்பு வந்து மசிச்சு பார்த்தா நல்லா சாஃப்டாக இருக்கு. அது கொஞ்ச நேரம் கூல் டவுன் ஆகட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ மீன் ஆயில் பார்த்தீங்கன்னா ஃபுட் ப்ராசஸரில் ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி, அப்புறம் இன்னொரு கைப்பிடி வந்து புதினா, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா அதை அரைச்சி வந்து ஓரமாக வச்சுட்டேன். ஸோ இப்போ நம்ம சிக்கன் வந்து மேரினேட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அது கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. இப்போ அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق.
இப்போ குக்கரில் நம்ம செஞ்சோம் இல்லையா, அது நல்லா கூல் டவுன் ஆயிடுச்சு. இப்போ ஆல்ரெடி நம்ம கொத்தமல்லி புதினாலாம் ஃபுட் ப்ராசஸரில் அரைச்சோம்ல, ஸோ அது மேலேயே இதையும் போட்டு சேர்த்து வந்து ஒன்றா வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா மட்டும் சேர்த்துட்டு, அதுக்கடுத்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கர்ட் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன். இப்போ அவ்வளோதான், நம்மளோட வந்து ஷாமி கபாப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே எடுத்து ஃப்ரீசரில் வச்சிட வேண்டியதான். என்னைக்கு தேவையோ அதை நம்ம வந்து அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் வடை மாதிரி தட்டி. சிக்கனும் பார்த்தீங்கன்னா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா சீக்கிரம் போனால் தான் அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுட்டுலாம் கிடைக்கும், இல்லைன்னா வந்து கிடைக்காது. வெறும் தண்ணியும் பேரிச்சம்பழமும் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க.
الباطن الوالي المتعال البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام. يا
நானும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டேன். ஐலினும் வந்து ஸ்கார்ஃப்லாம் போட்டுட்டு ரெடி ஆகிட்டாங்க. மம்மி டாடியும் பார்த்தீங்கன்னா பெட்டிலாம் ரெடி பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அப்படியே வந்து அண்ணன் வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. மெயினாக இன்னைக்கு போகிறதே பார்த்தீங்கன்னா மம்மி டாடிக்காக தான். ஏன்னா அவங்களுக்கு இது வந்து ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அவங்க முன்னாடிலாம் வந்து போனது கிடையாது, நோம்பு டைம்ல அவங்க வந்ததும் கிடையாது. கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
الجامع الغني المغني المانع
இப்போலாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக வருது. எங்கள் மாமி வேற கரெக்டாக கால் பண்ணி பயமுறுத்தி விட்டாங்க, போனாலும் வந்து சாப்பாடெலாம் கிடைக்காது, அங்கே வந்து அஞ்சு மணிக்கே இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு. பட் நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா வீக் டேஸ், ஸோ அந்த நம்பிக்கையில் போனோம். மஷாலா அப்பயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கூட்டம் இருந்துச்சு. அவ்வளோ க்ரௌடையும் அவ்வளோ ஒரு ஆர்கனைஸ்டாக வந்து கூட்டு போவாங்க. இந்த ஃபுட் பாக்ஸஸ் எல்லாமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கே. இவ்வளோ க்ரௌடையும் பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுலாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை, அது அவங்க அவ்வளோ அழகாக பண்ணுறாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கே போயிட்டு உட்காந்துட்டோம். இன்னும் ஹாஃப் அன் ஹவர் இருக்குது. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா திக்ரு பண்ண துவா கேட்கலாம் வந்து டைம் இருந்துச்சு. ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே தான் இருந்துச்சு. மட்டன் மஜ்பூஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து ஹரிஸ் கொடுத்துருந்தாங்க. எனக்கு யூஸ்வலாகவே வந்து ஹரிஸ் பிடிக்காது, ஹெல்த்தின்னு சொல்லிட்டு எப்படியோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் சாப்பிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மஹரிப்பும் அங்கேயே வந்து தொழுதாச்சு. தொழுதுட்டு வந்து கிளம்பியாச்சு. உடனேவே பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்குலாம் வந்து ஆள் வந்துட்டாங்க. எப்போதும் வீட்டிலே இஃப்தார் செய்கிற நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நாள் வெளியே வர்றது வந்து மைண்டுக்கு நல்லா ரிலாக்ஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இத்தனை பேர் கூட உட்காந்து இஃப்தார் திறக்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். முப்பது நோம்புல அட்லீஸ்ட் ஒரு நோம்பாச்சும் இங்கே வந்து நோம்பு திறந்து பார்க்கணும். முதல்ல இந்த மஸ்ஜிதை பார்க்கறத விட நைட்ல எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. மஹ்ரிப் தொழுதுட்டே பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியே கிளம்பிட்டோம். கேஃபிட்டீரியா போயிட்டோம் டேரெக்டா. ஏன்னா டீ குடிச்சாதான் நமக்கு வந்து அது ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்கும். நாங்கள் மஸ்ஜிதுக்கு போகும் போதே பார்த்தீங்கன்னா சிக்கன் சமோசா வாங்கிட்டு தான் வந்து போயிருந்தோம். சப்போஸ் ஃபுட்டு வந்து அவைலபிளாக இல்லாட்டி நம்ம வந்து சமோசா சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. பட் அங்கே உட்காந்து சமோசா சாப்பிட கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ டீ குடிக்கும் போது சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்துட்டோம். ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அப்புறம் டீ குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. இப்போ டேரெக்டாக வந்து தராவியாக்கு போகணும். நாங்கள் எப்போதும் போகிற மஸ்ஜிதுக்கு போகாமல் அங்கேயே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மஸ்ஜித் இருந்துச்சு. ஸோ அங்கே தான் வந்து போயிருந்தோம். அங்கே தான் வந்து என் அண்ணனும் வர சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போகிறப்பே பார்த்தீங்கன்னா இஷா வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
الفتاح العليم القابض الباسط الخافض الرافع الم
தராவியாவும் அல்ஹம்துலில்லாஹ்னு தொழுது முடிச்சாச்சு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ரமதான் முடிஞ்சோடனே இந்த ரொட்டீன்லாம் ரொம்பவே வந்து மிஸ் பண்ணுவேன் நான். கிட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா மெயினாக அது ஒரு ஜாலியாக வந்து போயிடுது, டெய்லிக்கும் மீட் பண்ணுறது விளாட்றதுன்னு. மம்மியும் டேடியும் அண்ணன் கூடவே வந்து கிளம்பிட்டாங்க. அப்புறம் நாங்கள் வந்து தனியாக கிளம்பிட்டோம். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து இஃப்தாருக்கு வந்து கூப்பிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு நாளைக்கு கிளம்பி போக வேண்டிதான். அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிருவோன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கேன். நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மஸ்ஜிதில் தானே நோம்பு திறந்தோம். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் வந்து சாப்பிட்ருப்போம். அப்படியே அந்த ட்ரே வந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏன்னா டைம் இருக்காது மஹரிப் தொழணும்னு சொல்லிட்டு. அதை தான் வந்து நைட்டுக்கும் வந்து சாப்பிடுவோம். ஸோ அதை தான் சூடு காமிச்சு எல்லாரும் உட்காந்து கொஞ்சம் சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு வேலையை முடிச்சுட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிக்கன் ஷாமி கபாப் வந்து செஞ்சேன் இல்லையா, ஸோ அதை வடை மாதிரி நம்ம கட்லெட் மாதிரி தட்டி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா ஈஸியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பண்ணிட்டு இருந்தேன். அது பார்த்தீங்கன்னா கையிலலாம் கொஞ்சம் வந்து ஒட்டும். ஸோ அதனால் ஆயில் அப்ளை பண்ணி வந்து பண்ணிட்டு இருந்தேன்.
جلال جلال الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل
ஒரு வழியாக வந்து முடிஞ்சிருச்சு. பட் நான் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். அந்த மிஸ்டேக் வந்து நீங்களும் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணும் போது இந்த மாதிரி பாக்ஸில் வைக்கக்குள்ள ஒரு லேயருக்கும் இன்னொரு லேயருக்கும் வந்து நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டர் பேப்பர் அந்த மாதிரி கிடைக்கும்ல, பார்ச்மெண்ட் ஷீட்லாம், அது வந்து வைங்க. அப்போ தான் வந்து ஒன்றுத்துக்கு ஒன்று வந்து ஸ்டிக் ஆகாமல் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிடுச்சு, அது வந்து ஒன்று ஒன்று வந்து ஒட்டிக்கிட்டு. ஸோ இப்போ மறுநாள் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு வந்து கிளம்பியாச்சு இஃப்தாருக்காக. அண்ணன் வீட்டுக்கும் போயிட்டு ரீச் ஆயாச்சு ஒரு ஃபைவ் தேர்ட்டி போலயே. சஹரும் இங்கேயே செஞ்சுக்கலான்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாளைக்கு போகிறதுக்கு எல்லாம் ட்ரெஸ்ஸு கிஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு.
المتعال البر التواب.
ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா என்னோட கிட்ஸ் வந்து பயங்கர எக்ஸைட்டட் தான். ஏன்னா ஒரு ஒன் மந்த் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அண்ணன் வீட்டுக்கு வந்து. வெளியில் மீட் பண்ணுவோம், பட் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஜாலியாக ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ வந்தாலுமே புதுசாக வர மாதிரியே அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டோட வருவாங்க.
يا الله جلال جلال.
அயனு குசுனும் வீட்டுக்கு வந்ததுலேருந்து எங்கடா அர்ஷும் ரேயாவையும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா பெட்டு கடியில் தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ஹைட் பண்ணியிருந்தாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் எங்கள் டேடியோட சிஸ்டர் அண்ட் பிரதர் ஃபேமிலிலாம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே தான் இருப்பாங்க. ஸோ வீக்கெண்டெல்லாம் மீட் பண்ணுவோம். இந்த மாதிரி நோம்புக்கெலாம் வந்து ஒரு ஒரு இஃப்தார் வந்து கெட் டுகெதர்லாம் இருக்கும். ஸோ அந்த ஞாபகம் எனக்கு வந்துச்சு. பட் இப்போ பெருசானோடனே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆளுக்கு ஒரு மூலையாக போயாச்சு. பாபி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக வந்து எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு இருந்தாங்க. மணியும் பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு ஆயிடுச்சு. டேடி ஆஸ் யூஷுவல் எல்லா ஃப்ரூட்ஸையும் கொடுத்து உட்கார வச்சாச்சு. அவங்க எல்லா ஃப்ரூட்ஸையும் வந்து சூப்பராக கட் பண்ணி வச்சிருவாங்க. என் சின்னனும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டாங்க. எல்லா கிட்ஸுக்கும் எக்ஸாம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆஃப்டர் லாங் கேப் இப்போ தான் வந்து மீட் பண்ணுறாங்க. என்ன தான் நம்ம ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணி வச்சாலும் இந்த லாஸ்ட் மினிட்ல வந்து ஒரு ஹரிபரியாக தான் வந்து போகும். ஏன்னா எல்லாமே கடைசியாக தான் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி ஆகணும். அப்போ தான் கொஞ்சம் சுட சுட இருக்கும். ஸோ முன்னாடியே ஃப்ரை பண்ணி வைக்க முடியாது. ஸோ அந்த லாஸ்ட் ஒன் ஹவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஹரிபரியாக போகும். பாபி பார்த்தீங்கன்னா கரெக்டாக டைம்க்கு எல்லாமே வந்து முடிச்சுட்டாங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாமே எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. எல்லாம் ஜென்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. டம்ப்ளிங் வந்து செஞ்சுருந்தாங்க. என்னன்னு தெரியல, எனக்கு இப்போ டம்ப்ளிங் ரொம்ப ஃபேவரட் ஆயிடுச்சு. நானுமே வந்து நோம்பில் நல்லா சாப்பிட்டு பார்த்துட்டேன். இப்போ இவங்களும் வந்து செஞ்சுருக்காங்க. மேலே டேட் சிரப், செசமி சீட்ஸ்லாம் போட்டு நல்லா டெக்கரேட் பண்ணி அழகாக வச்சுட்டாங்க. சீஸ் சமோசாவும் கிட்ஸ்க்காக வந்து பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சிக்கன் சமோசாவும் பார்த்தீங்கன்னா வீட்லேயே எல்லாமே பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஜவ்வரிசி வடையும் வந்து சூப்பராக இருந்துச்சு. அவங்கெல்லாம் மட்டும் பார்த்தீங்கன்னா கீழே உட்காந்துட்டோம். கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் உட்கார வச்சாச்சு, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் நோம்பு கஞ்சி, அப்புறம் ரூ ஹப்ஸான்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க.
الماجد الواحد الأحد الصمد.
இத்தனை பேர் இருந்தாலும் நீ எல்லாரும் நிதானமாக உட்காந்து துவா கேட்குற அளவுக்கு அன்னைக்கு வந்து டைம் இருந்துச்சு. அந்த அளவுக்கு எல்லாமே வந்து ஃபர்ஸ்டே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாங்க.
الظاهر.
எங்கள் பாபி செய்கிற ரோஸ் மில்க் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஃபேவரட். நானும் அவங்கள மாதிரி தான் வந்து ரூ அஃப்ஸா போடுறேன், ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம்லாம் போடுறேன். பட் என்ன இருந்தாலும் அவங்க செய்கிற டேஸ்ட் வந்து வரவே மாட்டுது. எல்லாம் ஓரளவுக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்லேயே வந்து தொழுவை வந்து ஜமாத் வச்சாச்சு. தொழுது முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா தராவிக்கு கொஞ்சம் தான் வந்து கேப் இருக்கும். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா என் சின்ன அண்ணனோட பிள்ளைங்க ருக்கியாவும் ருஷோதும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து கிஃப்ட் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு எடுத்து வந்திருந்தாங்க. அழகாக ஒரு கவர் பண்ணி அவங்களோட பேர்லாம் எழுதி அழகாக அதில் ஒரு சாக்லேட் வச்சு குட்டியாக ஒரு கிஃப்ட் வச்சு அவங்களால முடிஞ்ச கிஃப்ட் அவங்களோட திங்ஸ்லாம் வச்சு அழகாக ப்ரெசென்ட் பண்ணாங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த கிட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா டக்குன்னு மாமா கிட்ட வந்து எல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி அவங்களாவே திங்க் பண்ணி மாற்றி ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க கிஃப்ட் கொடுத்துக்கிறதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா தராவியாக்கு வந்து கிளம்பியாச்சு.
இஃப்தார் செஞ்சுட்டு டீ மட்டும்தான் இன்னும் பேலன்ஸ். ஸோ போகிற வழியிலே குடிச்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். பட் டைம் ஆயிடுச்சு தொழுவைக்கு. அதனால டேரெக்டாக தொழுவே வந்து போயாச்சு. என்னடா மஸ்ஜித் இவ்வளோ காலியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு இடம் இருக்குது. அதில் இது மூணாவது இடம். லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் இல்லை, ரொம்ப ரஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு இதுவுமே வந்து லேடிஸ்க்காக விட்டுருக்காங்க. இப்போ இருந்தாலும் வீக் டேஸில் வந்து கூட்டம் வந்து கம்மியாக தான் இருக்குது. அப்புறம் நான் பார்த்தீங்கன்னா தொழுது முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கதை பேசிட்டு வந்து கிளம்பிட்டோம். இன்னைக்கு மாமா ஃபேமிலியும் வந்து வரல, வெறும் நாங்கள் மட்டும் தான் வந்திருந்தோம். அப்புறம் போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா ருக்கன் அல்ரஹான்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட், அங்கே தான் வந்து சரி டீ குடிக்கலாம்னு சொல்லி நிறுத்தியிருந்தோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எனக்கு டீலாம் வந்து அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. வீட்டில் இருக்கும்போது எப்படியோ கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, பட் இந்த மாதிரி ஒரு கேதரிங்ஸில் இருக்கும்போது வந்து குடிச்சிக்கிறது. மோஸ்ட் ஆஃப் நோம்பு டைமில் யாருமே பார்த்தீங்கன்னா டின்னர் பெருசாக ஒன்றும் தனியாக சமைச்செல்லாம் சாப்பிட மாட்டோம். இஃப்தாரில் என்ன பேலன்ஸ் இருக்கோ அதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வந்து படுத்துடுறது. அப்புறம் தூங்கிட்டு சஹருக்கு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு அப்புறம் வந்து ஃபிஷ் ஃப்ரையும் தான் வந்து செஞ்சுருந்தாங்க. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.